தேமுதிக சார்பில் ஆர்ப்பாட்டம், நூற்றுக்கும் மேற்பட்ட தேமுதிகவினர் கைது. தருமபுரி கிழக்கு மாவட்டம் சார்பாக தமிழக அரசை கண்டித்து பி எஸ் என் எல் அலுவலகம் அருகே மாவட்ட செயலாளர் குமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரசு சார்பில் வழங்கப்படும் பொங்கல் தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கிட வேண்டும், அண்ணா பல்கலைக்கழகத்தின் மாணவிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும் தமிழகத்தில் மாணவிகள் மற்றும் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பை உறுதி செய்திட வேண்டும், புயல் மழையால் பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்கிட வேண்டும், கஞ்சா மற்றும் மதுபோதை இல்லாத மாநிலமாக தமிழகத்தை உருவாக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கையில் பதாகைகள் ஏந்தியவாறு கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக கழக அவைத்தலைவர் மருத்துவர் இளங்கோவன் கலந்து கொண்டார். ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறை சார்பில் அனுமதி வழங்காததால் நூற்றுக்கும் மேற்பட்ட தேமுதிகவினர் கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டனர்.